மாம்பழம் பழுக்க வச்சுருக்காங்க. வாங்க, எங்கள் அக்கா வீட்டில் மாம்பழம் பழுக்க வச்சுருக்காங்க பாருங்க. சின்ன வயசுலேருந்தே மாம்பழம் சாப்பிட்ற வேலை தான் எங்களுக்கு சீசனுக்கு. இப்போ சீசன் முடிகிற டைமு இருந்தாலும் வந்துட்டோம். இப்போ தான் நான் இந்த வீட்டுக்குள்ளேயே வரேன்.
இங்கே தான் இருக்குது.
பாருங்க, எல்லாம் தானியெல்லாம் இங்கே தான் அடுக்கி வச்சுருக்காங்க. இது வந்து தானியம் ரூம் அடுக்கி வைக்கிற ரூம். ஒரு ஃபேமிலி இருக்கிற மாதிரி இருக்குது இதெல்லாம்.
இந்த அதுதான் செந்தூரா.
இது பாருங்க, இங்கே ஒரு மாம்பழம்.
இது மட்டும்தான்
வாங்க வாங்க, நாவல் எச்ச ஊறுது மாம்பழத்தை பார்த்த உடனே.
ரூம்லேயே தான் இருக்குது. எனக்கு
இங்கே பாருங்க, டைரெக்டாக நம்ம சென்னையிலாம் இது எத்தனை நாள் ஆகுதோ, என்ன மருந்து போடுறாங்களோ. இதெல்லாம் பாருங்க, அப்படியே டைரெக்டாக பாருங்க. இது வைக்கால் இப்படி போட்டு பழுக்க வைக்கிற பழம் தான் ஒரிஜினல் பழம். இதுக்குள்ளே இருக்குது பழம். இந்த பாருங்க, பார்த்தீங்களா, இதுக்குள்ளே பழம் மறைஞ்சி ஒளிஞ்சிட்ருக்கு. இது மாதிரி போட்டால் பழம் டேஸ்ட்டாக பழுத்துரும் நல்லா. நானும் எங்கள் அக்காவும் சின்ன வயசுலேருந்து பழுக்க பழுக்க காலையில் எழுந்திரிச்சி பழுத்து வச்சுட்டு ஒரு புட்டியில் மே மாதம்னா எங்கள் சித்தப்பா வீட்டுக்கு போயிடுவோம். இந்த சீசன் முடிகிற வரைக்கும் அங்கேருந்து நல்லா சாப்பிட்டு தான் வருவோம். சூப்பராக.
இந்த சேனல் பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரே ஒரு லைக் பண்ணி.